வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வாழ்க்கை மலர்கள் நால்வோர் நற்சிந்தனை, மார்ச் 19. தலைப்பு: பொய்யும் மெய்யும். மெய் என்றால் ஒன்றுபட்டது என்றும், பொய் என்றால் இரண்டுபட்டது என்றும் பொருள்படும். பொய் என்றால் இல்லாதது என்று பலரால் கருதப்படுகிறது. இல்லாதது எப்படி இருக்க முடியும்? கேள்விக்குறி. அதை எப்படி சொல்ல முடியும்? கேள்விக்குறி. இருப்பதைத்தான் கருதுகின்றோம், பேசுகின்றோம். ஒருவன் ஒரு பொருளை வைத்திருக்கிறான். ஆனால் கேட்பவர்களுக்கு அப்பொருள் இல்லை என்று சொல்லுகின்றான். இந்த இடத்தில் இல்லை என்று சொல்லுவதை பொய் என்று சொல்கின்றோம். அந்த பொருளை அவன் வைத்திருப்பது அவன் உள்ளத்தில் மறந்துவிடவில்லை. வேறு ஏதோ காரணத்தால் இல்லை என்று சொல்லுகின்றான். அவனுடைய உள்ளத்தில் அப்பொருள் இருப்பது, இல்லை என்று சொல்ல வேண்டும் என்பது ஆகிய இரண்டும் இருக்கின்றன. இருக்கிறது என்ற ஞாபகத்தோடு இல்லை என்று சொல்ல வேண்டிய ஞாபகமும் கூடி இரண்டு பட்டு விட்டது. அதே பிளவுபட்ட கருத்து சொல்லிலும் வந்தால் அதை பொய் என்று சொல்லுகின்றோம். இதே போன்று ஏக நிலையாக அரூப நிலையாக இருந்த தெய்வநிலை அணுவாக பரிணாமம் அடைந்துவிட்ட பின் அது இருநிலைப்பட்டு விட்டது. இவைகளில் பின்னர் தோன்றிய அணு முதல் அண்டக்கோடிகளையும் அவைகளின் இயக்க நிகழ்ச்சிகளையும் வேதாந்திகள் பொய் என்று சொல்லுகின்றார்கள். அதாவது இரண்டு பட்ட நிலை என்று கூறுகின்றார்கள். இப்படி இரண்டு பட்ட நிலைகளில் ஏக நிலையாக உள்ள அரூப நிலையை உணர்ந்து கொள்ளும் ஆற்றலை ஞானம் என்றும், அதை மறந்து இரண்டு பட்ட நிலையை மாத்திரம் கண்டு அறிவு மிரட்சி கொண்டு இயங்கி நிற்கும் நிலையை மாயை என்றும் கூறுகின்றார்கள். அருட்தந்தை. வாழ்க வளமுடன். தொடரும்.